வணக்கம். கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதத்தில் கிரக நிலைகளை மெயினாக நம்ம கணக்கில் எடுக்க வேண்டியிருக்கு. இந்த மாதம் பதினோராம் தேதி குரு பகவான் மிதுன ராசிலேருந்து கடகராசிக்கு வக்கரமாகிறார். இந்த மாதம் கடைசியில் நவம்பர் இருபத்தெட்டு சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் நவம்பர் பதினாறுக்கு அப்புறம் மூன்றாம் இடத்துக்கு போகிறார். உங்களுடைய ராசிநாதன் புதன் கன்னி ராசிக்குரியவர். அவர் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல இருக்கிறவர். இந்த மாத இருபத்தி மூணாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறாரு. ஏற்கனவே உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இந்த மாதம் கடைசியில் இருபத்தாறாம் தேதி மூன்றாம் இடத்துக்கு போறார். ஆக சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் ரெண்டு வெவ்வேறு ராசியில சஞ்சரித்து நமக்கு பலன் செய்ய போகிறாங்க. இதுக்காக தான் இந்த இன்ட்ரோடக்ஷனை சொன்னதுக்கு காரணம். அப்போ நம்ம நம்ம வாழ்க்கையில் நிறைய மாறுபட்ட பலன்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்காக தான் இப்போ நான் சொன்னது. இப்போ கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுடைய ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார், சூரியனும் அங்கே தான் இருக்கார். இரண்டாம் இடம் அப்படின்னாலே யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை ஏர்ன் பண்ணுறீங்களோ உங்களுக்கு வருமானங்கள் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லை, கையில் பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ் ஏதோ இருப்பதற்கான வாய்ப்பு, ஏதாவது லிக்விட் கேஷ் இருப்பதற்கான சுச்சுவேஷன், இது அத்தனையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. யாருடைய பணத்தை நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் நிறையா உண்டு. ஏன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கிரகமே உங்களுடைய ரெண்டு மூணு இந்த இடங்கள்ல தான் அத்தனை கிரகங்களும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. அடுத்தபடியாக மூன்றாம் இடம் உங்களுடைய முயற்சிகள். ஏற்கனவே அங்கே முயற்சி ஸ்தானத்துக்குரிய செவ்வாய் இருக்கார், புதன் இருக்கார், பதினாறாம் தேதி சூரியன் போயிடாரு, கடைசியில் சுக்கிரன் அங்கே போயிடுறாரு. ஆக இந்த வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்கங்க. மூன்றாம் இடம் உங்களுடைய எண்ணம், உங்களுடைய சிந்தனை, இதெல்லாமே பெருசாக இருக்கணும், பிராடாடாக இருங்க. அது மட்டும் இல்லை, மூன்றாம் இடம் முயற்சி. ஸோ எப்பயுமே நீங்கள் எந்த ஃபீல்டில் இருந்தாலும் உங்கள் ஃபீல்டில் உங்களை நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் நிறையா இருக்குது. ஸோ இந்த சந்தர்ப்பத்தை நிறைய பயன்படுத்துங்க. மூன்றாம் இடம் அப்படின்னாலே சர்ச்சிங்னு அர்த்தம், தேடுதல்னு அர்த்தம். நிறைய தேடுங்க, நிறைய படிங்க. ஸோ ரீடிங் எல்லாமே மூன்றாம் இடம் தான். ஸோ நிறைய தேடுதல் என்பது உங்களுக்கு வேணும். அது மட்டுமல்ல, நீங்கள் புதன் அங்கே இருக்கார். புதன் அப்படின்னாலே எஜுகேஷன் அர்த்தம், கம்யூனிகேஷன் அர்த்தம்.
அத்தனை விதமான கம்யூனிகேஷனையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் நிறையா உண்டு. அல்லது யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக சோசியல் மீடியா அத்தனையுமே நீங்கள் பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு, புதுசாக ஏதாவது ஆப்பை டவுன்லோட் பண்ணுறதுக்கு அல்லது நிறைய அது சம்மந்தமான விஷயங்களை சர்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இந்த மாதம் உண்டு. அது மட்டும் இல்லை, புதன் வேறு அங்கே இருக்கார். நீங்கள் யாரோடெல்லாம் கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடெல்லாம் கம்யூனிகேட் பண்ணுங்கள். நம்ம எல்லோருக்குமே ஒரு எய்ம் இருக்கும். நம்முடைய எய்மை எப்படி நம்முடைய வாழ்க்கையில் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது அப்படிங்கிற சுச்சுவேஷன்லாம் நமக்கு இருக்கும். அது சம்மந்தப்பட்ட ஆட்கள் இந்த மாதம் உங்களை தேடி வருவாங்க. அல்லது நீங்கள் முயற்சி பண்ணுங்கன்னா அவங்களே உங்களை தேடி வருவாங்க. நீங்கள் அவங்கள மீட் பண்ண வேண்டிய காலங்கள்லாம் இருக்குது. கிரகங்கள் எந்த அளவுக்கு ஃபேவரபுளாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளும் மூவ் ஆகணும். இந்த மாதம் எதிர்பாராத பயணங்கள் இருக்குது. பயணத்தால் மகிழ்ச்சி இருக்குது. உறவுகள், குறிப்பாக பிரிஞ்சு போன உறவுகள் அத்தனையும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு, நம்முடைய இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை, இது எல்லாமே இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் எதிர்பாராத ட்ராவல் இருக்குது. அது உங்களுக்கு வேலை நிமித்தமான அந்த பயணம் நன்மையாக இருப்பதற்கு காரணம் நிறையவே இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் யாரெல்லாம் நீங்கள் வந்து அதாவது சிறு தொழில் அல்லது சுய தொழில் பண்ணுறீங்க, அல்லது வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அத்தனை பேருக்கும் உங்களுடைய பிஸ்னஸில் இந்த மாதம் நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. அது இல்லாமல் ரொம்ப நாளாக யாரெல்லாம் வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்க, ஸோ வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினச்சவங்க, ஊர் மாறணும்னு நினச்சவங்களுக்கு மாற்றங்கள் நிறைய உங்களுக்கு இருக்குது. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது இல்லாமல் யாரெல்லாம் நீங்கள் ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்காமல் இருக்குது, சேலாகாமல் இருக்குது, நல்ல விலைக்கு போகலை அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சேல் ஆகிறதுக்கான சுச்சுவேஷன் இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. இந்த மாதத்தில் எல்லாம் நல்லா இருக்குது. உங்களுடைய நான்காம் இடத்தை சனி பகவான் பார்க்குறார். இதுதான் நமக்கு இங்கே பிரச்சனையை. நான்காம் இடம் அப்படின்னாலே உங்களை பொறுத்த வரைக்கும் அன்சாட்டிஸ்ஃபைடுன்னு அர்த்தம். அதனால் எல்லாம் இருந்தால் கூட திருப்தியற்ற மனநிலை இருக்கும். இதெல்லாம் மாற்றுங்க, இது ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் இந்த மாதம் உங்களுடைய எஜுகேஷனில் ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் அண்டர் எஜுகேஷனாக இருந்தாலும் சரி, ஹையர் ஸ்டடியாக இருந்தாலும் சரி, ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக யாருக்கெல்லாம் பாஸ்போர்ட் வீசா வரலையோ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக நீங்கள் விவசாயத்தில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான லாபம் மகசூல் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுக்கு புதுசாக அஃபயர், நம்முடைய ஜாதி மதம் இனம் மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு உண்டு. பட் உங்களுடைய லவ் சக்ஸஸாக இருந்தால் சின்ன சின்ன தடைகள் பிரேக் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு ஜாப் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் கரியர் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஒரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் சனி உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்தை பார்க்குறாரு. அவரு உங்களுடைய ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறாரு. இந்த நாலாம் இடம்னா என்னன்னு சொன்னேன், திருப்தியற்றன்னு சொன்னேன். ஒன்பதுன்னா சேஞ்ச் ஆஃப் ப்ரொஃபஷன்னு சொன்னேன்.
இன்னொரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் ராகு இருக்கார். இதுதான் உங்களுக்கு ப்ளஸ்ஸு. அவர் தன்னுடைய சதய நட்சத்திரம் சொந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அப்படி இருக்கிறது வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் கன்ஃபார்மாக உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. பட் நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் சரி, ஒரு ப்ரைவேட் செக்டாரில் இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்தாலும் சரி, எனி அதர் ஃபீல்டில் ஒர்க் பண்ணாலும் சரி, வேலையில் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சனி பார்க்குறதுனால அன்சாட்டிஸ்ஃபைடு இருக்கும். பட் அதே சமயத்தில் வேலை இருக்கான்னா டெஃபினட்டாக உங்களுக்கு வேலை இருக்குது. நீங்கள் ஏஜ் ஆயிடுச்சு வயசாயிடுச்சுலாம் நினைக்காதீங்க. என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க அல்லது வேலையை பற்றிய பயம் இருக்கிறவங்கெல்லாம் கவலைப்படாதீங்க. ஏதோ ஒரு விதத்தில் ராகு ஆறில் இருக்கிறது வேலையை கொடுப்பதற்கான வாய்ப்பு நிறைய உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது நீங்கள் வேலையில் ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ போனஸோ இன்சென்டிவோ வேறு ஏதாவது அரியர்ஸோ வராமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு அல்லது ஹைக் வரலைங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு ஏதாவது இந்த மாதம் வழக்கு இருக்குன்னா அந்த வழக்குகளில் வந்து நீங்கள் விடுபடுவதற்கு, வழக்குகளில் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. லோன் எதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைப்பதற்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே உண்டு. ஏதோ ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க, பாஸ் பண்ணுமா ரிசல்ட் வந்தா அப்படின்னா டெஃபினட்டாக பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இது எல்லாமே உண்டு. கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையே இருக்குது. இவ்வளவு இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய ஆறாம் இடத்துல ராகு ரொம்ப கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் உடம்புல இனம் காண முடியாத நோய்கள் ஏற்பட்டு விலகுவதற்கான வாய்ப்பு. குறிப்பாக அது எக்ஸ்ரேவாக இருக்கட்டும், ஸ்கேனாக இருக்கட்டும், எம்ஆர்ஐயாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் கட்டுப்படாத ஒரு சுச்சுவேஷன். ஏன்னா ஏற்கனவே உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கேது இதெல்லாமே இருக்குது. ஸோ சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை மீட் பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப இந்த மாதம் உங்களுக்கு முக்கியம். யாருக்கெல்லாம் கிரானிக்காக டிசீஸ் இருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கீங்களோ நோயுடைய தன்மை அக்ரவேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நார்மலாக இந்த மாதம் இருக்குது. நார்மல்ங்கிறத காட்டும் நல்ல ஒரு ஏர்னிங்கிறதா உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய மேரிட்டல் லைஃப் ஓரளவுக்கு இந்த மாதம் மகிழ்ச்சிகரமாக சந்தோஷகரமாகவும் இருக்கும். ஸோ நீங்கள் பார்ட்னர்ஷிப் போட்டு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா பார்ட்னரும் லாபம் அடைவா, நீங்களும் லாபம் அடைவீங்க. இது வரைக்கும் யாருக்கெல்லாம் திருமணம் தள்ளி போயிட்டுருக்கோ திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில் அல்லது ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க, நல்ல ரிட்டர்ன்ஸ் இருக்குது. யாரெல்லாம் நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கான அந்தஸ்து புகழ் கூடும். அதுலேயே நீங்கள் அரசியல் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கான பாப்புலாரிட்டி பப்ளிசிட்டி அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இது எல்லாம் உங்க இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. இருந்தால் கூட உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறது, ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, ரொம்ப நல்லது. குறிப்பாக யாரெல்லாம் பிஆருக்கோ கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அது கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த மாதத்தில் யாரெல்லாம் வந்து குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ குழந்தைக்கான வாய்ப்பு இதுவும் நல்லது நடப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. இந்த மாதம் முழுவதுமே எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கோ சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மா வழிபாடு ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அம்பாளுடைய தரிசனத்தை அடிக்கடி பண்ணுங்க. பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய தாயாரை நல்லா வணங்கிட்டு வாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக வாய்ப்பு இருக்கிறவங்க எல்லாம் ஹெல்த்து நல்லா இருக்கணும். சித்தர்களுடைய ஜீவ சமாதி அடிக்கடி போங்க, தரிசனம் பண்ணுங்க. உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.